بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر.
ஒரு சகோதரி கேட்கறாங்க.
ஒரு ஆணோ பெண்ணோ புதியதாக இஸ்லாத்துக்கு வர விரும்புறாங்க அப்படின்னா உள்ள விதிமுறை என்ன? அப்புறம் மாஸ்க்குக்கு ஆண்கள் மட்டும் போறாங்க இல்லையா, ஏன் பெண்கள் போறதில்ல? முந்தின காலத்துல எல்லாம் கிறிஸ்தவ மதம் கூட பெண்களை அடிமையா தான் வச்சிருந்தது. இந்த சென்ஸ் அவங்க ஆணுக்கு ஈக்குவலா மதிக்கப்படல. அதுக்கப்புறம் புரட்சிலாம் வந்து எல்லாம் முடிஞ்சு இப்போ கிறிஸ்தவ மதத்துல ஆணுக்கு பெண் சரிசமமா மதிக்கப்படுறா. ஆனா இஸ்லாத்துல வந்து இன்னும் மாஸ்க்குக்கு வந்து பெண்களை அனுமதிக்கப்படல. அது ஏன்?
நீங்க கத்தருக்கு வந்து எவ்வளவு நாள் ஆச்சு?
8 வருஷம்.
8 வருஷம் ஆச்சு. சரி, அதாவது சகோதரருடைய கேள்வி என்னன்னு கேட்டா, முஸ்லீம்கள்ல வந்து ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இடையில ஒரு சமத்துவம் இல்லை. ஏன்னா பள்ளிவாசல்ல நீங்க முஸ்லீம்கள் பெண்களை அனுமதிக்கிறது இல்லையே, ஏன் அனுமதிக்கிறது இல்லை? கிறிஸ்தவ சமூகத்துல ஒரு காலத்துல அப்படி இருந்துச்சு, அவங்க எல்லாம் மாறிட்டாங்க, ஒரு சமத்துவ கோட்பாட்டை கடைபிடிக்க ஆரம்பிச்சுட்டாங்களே, நீங்க ஏன் செய்யறது இல்லைன்னு கேட்கறாங்க. இதுல ரெண்டு விஷயங்களை கவனிக்கணும். ஒண்ணு என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறதா என்றால் இஸ்லாத்துல எந்த தடையும் கிடையாது. நபிகள் நாயகம் அவர்களுடைய காலத்தில் பெண்கள் அவர்களுடைய பள்ளிவாசலுக்கு வந்திருக்கிறார்கள். நபிகள் நாயகம் எந்த பள்ளியில் மதகுருவாக இருந்தார்களோ அந்த பள்ளிக்கே பெண்கள் வந்திருக்கிறார்கள். ஆண்களுக்கு பின்னால் நின்று அவர்களும் இறைவனை வழிபட்டிருக்கிறார்கள். அதற்கு ஏராளமான சான்றுகள், செய்திகள் இருக்கிறது. அதுதான் எங்களுக்கான முன்னுதாரணமும் கூட. அப்ப இஸ்லாம் என்ற அடிப்படையில் சிந்தித்தால் பெண்கள் பள்ளிக்கு வரலாம், ஆண்களை போல வழிபடலாம், அதற்கு எந்த தடையும் கிடையாது. அதே மாதிரி நம்முடைய ஊர்ல தமிழ்நாட்டில் இருக்கிற சூழலை எடுத்துக்கொண்டால் பல ஊர்களில் பெண்களை பள்ளிக்கு அனுமதிப்பது கிடையாது. பல ஊர்களில் பெண்களுக்கு உள்ள வாய்ப்பு கிடையாதுன்னு சொல்லிடுவாங்க. சொன்னதுக்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவர்கள் இஸ்லாத்தை படிக்கவில்லை. இஸ்லாம் என்றால் என்ற அறிவு அவர்களுக்கு இல்லை. இஸ்லாத்திலே இதற்கு அனுமதி இருக்கிறது என்ற புரிதல் இல்லாத காரணத்தினால் அவங்க பெண்களுக்கு அனுமதி கிடையாது, ஆண்களுக்கு மட்டும்தான் உள்ளதுன்னு சில பள்ளிவாசல்கள் இருக்கிறது. ஆனால் இதை இஸ்லாம் சொல்லவில்லை. நாங்கள் கடந்த 35 ஆண்டுகளாக தமிழகத்தில் இஸ்லாத்திலே இவ்வாறு சொல்லப்படவில்லை, பெண்களுக்கு பள்ளிவாசலுக்குள்ளே வருவதற்கு அனுமதி இருக்கிறது என்ற செய்தியை மக்கள் மத்தியிலே சொல்லி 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 இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நிலவரம் ஒரு 10 வருஷம் 15 வருஷத்துக்கு முன்னாடி இருந்ததை விட இன்றைக்கு தமிழகத்தினுடைய பள்ளிவாசல்களை எடுத்துக்கொண்டால் பெரும்பாலான பள்ளிவாசல்களில் ஆண்கள் வருவதை போல பெண்களும் தொழுகைக்கு அனுமதிக்கப்படுகிறார்கள். எங்களுடைய அமைப்பினுடைய நிர்வாகத்தின் கீழ் மட்டுமே ஏறத்தாழ ஒரு 1000 பள்ளிவாசல்கள் நிர்வகித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த 1000 இடங்களிலேயும் பெண்களை அந்த பள்ளிக்குள்ளே நாங்கள் அனுமதிக்கிறோம். பள்ளிக்கு வருகிறார்கள், ஆண்களோடு நின்று வழிபாடுகளை செய்கிறார்கள். அது இஸ்லாத்திலே உள்ளது என்பதை நாங்கள் நடைமுறைப்படுத்தி காட்டிக் கொண்டுதான் இருக்கிறோம். கூடுதலாக நான் ஏன் நீங்க கத்தருக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சுன்னு கேட்டோம்னா, கத்தர்ல இருக்கிறவங்க இந்த கேள்வியை கேட்க வாய்ப்பு இல்லை. தமிழ்நாட்டில் இருந்து கொண்டு இந்த கேள்வியை கேட்டால் இந்த கேள்வியை யதார்த்தமானதாக எடுத்துக்கொள்ளலாம். கத்தர்ல உள்ள நிலவரம் என்ன? எல்லா பள்ளிகள்லையுமே பெண்களுக்கான வாய்ப்பு இருக்கிறது, வரத்தான் செய்யறாங்க. பள்ளிவாசல்ல தொழுது கொண்டுதான் இருக்கிறார்கள். இங்கே வந்தும் கூட உங்களுக்கு பெண்கள் பள்ளிக்கு செல்லுகிற இதை பார்க்கிற வாய்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கும் என்று நினைக்கிறேன். 8 ஆண்டு காலம் இங்கே இருந்திருக்கிறீர்கள், வாய்ப்பு கிடைக்காமல் இருந்திருக்கும். கத்தரை பொறுத்த வரைக்கும், இங்க இருக்கிற சவுதி மற்றும் அரபு நாடுகளை பொறுத்த வரைக்கும் பெண்களை பள்ளிவாசலுக்குள்ளே அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஊர்ல மட்டும்தான் அந்த பிரச்சனை. அது கூட இன்றைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரி செய்யப்பட்டு கொண்டு வருகிறது. அதுல கவனிக்க வேண்டிய செய்தி என்னன்னு கேட்டா 2 விஷயம் இருக்கிறது. ஒண்ணு, நீங்க கிறிஸ்தவ சமூகத்தை உதாரணம் காட்டுனீங்க. எங்களுடைய நம்பிக்கைப்படி இஸ்லாம் என்பது எந்த காலத்திலும் மாற்றுவதற்கு தேவைப்படாத ஒன்று. எல்லா காலத்திற்கும் தகுந்தார் போன்ற செய்திகளைத்தான் இறைவன் சொல்லி இருக்கிறான். குறிப்பிட்ட காலத்துக்கு மட்டும்தான் இது பொருந்தும், இந்த காலத்துக்கு அது பொருந்தாது அப்படின்னு இஸ்லாத்தில் உள்ள எந்த செய்தியும் சொல்ல முடியாது. நேத்தைக்கு அது ஓகே, இன்னைக்கு அதை திருத்திடுவோம்னு திருத்துற அதிகாரம் உலகத்துல யாருக்கும் கிடையாது. இஸ்லாத்திலே ஒரு சட்டம் சொல்லப்பட்டிருந்தால் அதுதான் அன்றிலிருந்து நபிகள் நாயகம் காலத்திலே இருந்து உலகம் அழிகிற காலம் வரைக்கும் உண்டான எல்லா காலத்து மக்களுக்குமான செய்தி அதுதான். அதுல எந்த திருத்தலுக்கும் தேவை கிடையாது. அதனால கிறிஸ்தவர்கள் திருத்துகிற தேவைப்படுகிற ஒரு மார்க்கத்தை போதனையை வைத்திருக்கிறார்கள். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் எந்த திருத்தலுக்கும் தேவைப்படாத ஒரு போதனையை தான் கையில வச்சிருக்கிறோம். புரிந்து கொள்வதில் சில பேர் தப்பா புரிந்து கொள்ளலாம், இஸ்லாம் சரியாகத்தான் சொல்லி இருக்கிறது என்பதை இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறேன்.
இல்லை, அடுத்ததாக ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அந்த இஸ்லாத்தை வருவதற்கான ப்ரொசீஜர் என்னன்னு கேட்டிருந்தாங்க.
ஆமா, முதல்ல அந்த கேள்வி கேட்டாங்க, அதுக்கு ஆன்சர் பண்ணல. இஸ்லாத்துக்கு ஒருத்தர் வர வேண்டும் என்று சொன்னால் அதுக்கு என்ன ரூல்ஸ், என்ன சட்டத்திட்டங்கள்னு சொல்லி கேட்டாங்க. எந்த பெருசா சட்டத்திட்டங்களும் ஒண்ணுமே கிடையாது. சடங்கு சம்பிரதாயங்கள் என்று சொல்வதற்கு ஒண்ணும் கிடையாது. துவக்கத்திலே இருந்து இந்த நிகழ்ச்சியை கவனித்துக் கொண்டு வந்திருந்தால் உங்களுக்கு 2 செய்தி சொல்லப்பட்டிருக்கும். அந்த 2 செய்திகள் தான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதற்கான விதிகள். என்ன 2 செய்தி? இஸ்லாத்துடைய தத்துவம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று 2 தத்துவங்களின் மீது இஸ்லாம் நிறுத்தப்பட்டிருக்கிறது. லா இலாஹ இல்லல்லாஹ் என்றால் என்ன அர்த்தம்? வணக்கத்திற்குரியவன் இறைவன் அல்லாஹ் என்ற கடவுளை தவிர வேறு யாரும் இல்லை.
ஒருத்தனை தான் வணங்கணும், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை என்பது ஒரு தத்துவம். இரண்டாவது, நபிகள் நாயகம் அவர்கள் இறைவனுடைய தூதர் என்ற தத்துவம். இந்த ரெண்டையும் ஒருவர் ஏற்றுக்கொண்டு இறைவனை மட்டுமே வணங்குவேன், இறைவனுடைய தூதராக இருக்கிற நபிகள் நாயகம் காட்டிய வழியில் என் வாழ்க்கையை அமைத்துக் கொள்வேன் என்பதை ஒருவர் மனதார நம்பி வாயால் மொழிந்து விட்டால் அவர் முஸ்லீம் ஆகிவிட்டார். வேற எந்த சடங்கு சம்பிரதாயமா ஒண்ணும் தேவை, யார்ட்டையும் போய் சொல்லலாம் தேவையில்லை. யாரும் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்க வைங்க அந்த சடங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்களாகவே இந்த தத்துவத்தை புரிந்து கொண்டு நீங்களே அதை வாயால் சொல்லி நீங்களே வாழ்க்கையில் கடைபிடிக்க ஆரம்பித்து விட்டால் நீங்கள் முஸ்லீம், அவ்வளவுதான். வேற எந்த சடங்குகளும் இஸ்லாத்தில் இல்லை.
அடுத்த கேள்வியும் பெண்கள் பகுதிக்கு செல்கிறது.